அனைவருக்கும் ரேணுகாவின் அன்பு வணக்கங்கள். SRLM star சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம்13 அடக்கமுடைமை. குறள் எண் 127. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் Arathuppal இல்லறவியல். அதிகாரம்13 அடக்கமுடைமை. குறள் எண் 127. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. தெளிவுரை: காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்கத் தவறினார் சொற்குற்றத்திற்கு அகப்பட்டு துன்புறுவர். காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்கத் தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர். மீண்டும் சந்திப்போம் நாளை 128வது திருக்குறளில். SRLM star சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்கள தினம் ஒரு திருக்குறள் படிக்க வைங்க. நன்றி, வணக்கம்.